அஸ்லாம் வலைக்கம் மக்களே நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை காரைக்கால் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்கிங் வீடியோ தான் ஸோ நம்ம சாட்டர்டே சண்டே வந்த க பேஷண்ட்ஸுக்கெலாம் நம்ம இப்போ வந்து மருந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா சக்கரை நோய் மருந்து வந்து ரெடி பண்ணியிருக்கோம் ஸோ இது வந்து நம்ம உடலில் உள்ள சர்க்கரை நோயை வந்து முழுவதுமாக உங்களுக்கு வந்து குணப்படுத்தி கொடுக்குது நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ற பட்சத்தில் ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு துபாயிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி மருந்து வந்து கேட்டிருக்காங்க ஸோ இதை நீங்கள் அவங்க கண்டினியூஸாக ஃபார்ட்டி டேஸ் சாப்பிட்டா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும் ஸோ அடுத்தது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சூடு பெரிய மருந்து வந்து கொடுத்துருக்காங்க உடல் சூடுங்கிறது உடம்புக்கு ரொம்பவே தீங்கு விளைக்கக்கூடியது ஸோ அதுக்கான மருந்து வந்து கேட்டிருக்காங்க நம்ம அதையும் ரெடி பண்ணிட்டோம் ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா சளி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வந்திருந்தாங்க ஸோ அவங்களுக்கான சளிக்கான மருந்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம் ஸோ இந்த இது அனைத்துமே உங்களுக்கு முழுக்க முழுக்க இயற்கையான முறைப்படி சித்த வைத்திரியின் ஆலோசனைப்படி தயாரிக்கப்படுறதுனால எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே கிடையாது நீங்கள் தைரியமாக வாங்கி சாப்பிட்லாம் கீழே உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் கிளினிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு வாங்க நம்ம வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல்லைக்கனை க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் காட்டும் மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்